தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தெரு நாய்கள் குறித்த விவாதத்தில் பங்கேற்ற படவா கோபி, நடிகை அம்மு ஆகியோர் பரபரப்பு வீடியோவை வெளியிட்டுள்ளனர்.
தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான விவாத நிகழ்ச்சியில் தெருநாய்கள் குறித்த விவாதம் நடைபெற்றது. இதில் தெருநாய்களை பாதுகாப்பவர்கள் ஒரு தரப்பும், நாய்களை விடவும் மனித உயிர்கள் மேலானது என கருதுபவர்கள் ஒரு பக்கமும் என பங்கேற்றனர். இதில் விருந்தினராக கலந்து கொண்ட நடிகரும் ஸ்டாண்ட் அப் காமெடியனுமான படவா கோபி பேசியது மக்களிடையே கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இரவில் வெளியே சென்றால் தெருநாய் கடிக்கத்தான் செய்யும் என்றும், ஒரு தெருவிலிருந்து இன்னொரு தெருவுக்கு அனாவசியமாக எதற்காக செல்ல வேண்டும், அப்படி சென்றால் தெருநாய்களுக்கு நம்மை பார்த்தால் திருடன் போலத்தான் தெரியும் என்றும் கூறியிருந்தார். இதேபோல தொகுப்பாளினியும் நடிகையுமான அம்முவிடம் தெருவில் யாரையாவது நாய் கடித்து விட்டால் அதற்கு பொறுப்பேற்க முடியுமா என்ற தொகுப்பாளர் கோபியின் கேள்விக்கு இதை அரசாங்கம்தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியிருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்கள் நாய் போல குரைத்து காட்டியதும், நாய் கடித்து சிறுமி உயிரிழந்ததையும், நாய் மோதியதில் விபத்தில் சிக்கியதையும் ஒப்பிட்டு பேசிய மாமியின் கருத்தும் படு வைரலானது. இந்த நிகழ்ச்சி பற்றி தெருநாய்களுக்கு எதிராகவும் மனித உயிரே மேலானது என்பதை வலியுறுத்தும் வகையிலும் சமூக வலைதளங்களில் கருத்துகள் பதிவிடப்பட்டது. இதோடு படவா கோபி அம்மு மற்றும் நாய் போல குரைத்து காட்டியவர்களை நெட்டிசன்கள் கடுமையாக எதிர்த்தனர். இதனிடையே படவா கோபி சமூக வலைதளத்தில் தோன்றி நிகழ்ச்சியில் வெறும் கருத்து சொல்வதற்காக மட்டுமே அழைத்ததாகவும், ஆனால் பல மணி நேர படப்பிடிப்பில் தேவையற்ற காட்சிகளை வைத்து ஒரு எபிசோடாக மாற்றிவிட்டு அதிலும் 9 மணிக்கு மேல் வர வேண்டாம் என்கிற கருத்தை தவறாக சித்தரித்து வெளியிட்டதாக எதிர்ப்பை பதிவு செய்தார்.
எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவியில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. உங்க எல்லா விருப்பத்தோட விஜய் டிவி நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க, ஓகேவா? மக்கள் வந்து எவ்வளோ ஒரு துடிப்பா கொந்தளிச்சு என்னென்னமோ கமெண்ட் மேல போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து எவ்வளவு எனக்கு எதிராகவும் டாக் லவ்வர்ஸுக்கு எதிராகவும் அது எவ்வளவு மோசமா அந்த விமர்சனங்கள் போயிட்டு இருக்கு. வெறும் 9 மணிக்கு மேல வரக்கூடாது, 11 மணிக்கு கூட யாருமே ஏரியாக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு கட் பண்ணி அவர் கேட்ட குறுக்க கேட்ட கேள்வி ரியாக்ஷன்ல இதை வந்து போட்டிருக்காங்க. நீங்க பார்த்த எபிசோட் வந்து ஒரு சினிமா தான், எல்லாரும் கட் பண்ணி ரியாக்ஷனோட போட்டிருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாய்க்காக பேச வந்தவங்க எல்லாமே இன்னைக்கு ட்ரோல் செய்யப்படுகிறாங்க.
இதற்கு நடிகை அம்முவும் தன் மீது அவதூறு பரப்பினால் அச்சப்பட போவதில்லை என்றும், நிகழ்ச்சியில் முழு வேர்ஷனையும் பார்க்காமல் மக்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்றும் கூறி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
இதனால பர்சனலா பாதிக்கப்பட போறது வந்து அந்த வாயில்லா ஜீவன்கள் மற்றும் நாங்க எல்லாரும் தான். அது மட்டும் இல்லாம இது எதை பத்தியுமே யோசிக்காம அங்க ஒண்ணு பேசுனதை இங்க தூக்கி போட்டீங்க, இங்க தூக்கி போட்டதை இங்க தூக்கி போட்டீங்க, மாத்தி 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 நீங்க ஒரு இடத்துல போட்டிருக்கீங்களே, அது என்ன எடிட்டட் வெர்ஷன் நீங்க நினைச்சிருக்கீங்க? ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க சிரிக்கிறது இதுதான் எடிட்டட் வெர்ஷனா? What do you think? இத பாருங்க மக்களே, முழுக்க முழுக்க வந்து பெட்ஸும் நமக்கு வேணும், அதே மாதிரி அந்த வாயில்லா ஜீவனங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும். அதே மாதிரி மக்களாகிய நாமளும் அவங்க கிட்ட கடி வாங்காம எந்த அளவுக்கு தோழமையோட இருக்க முடியும், அதுக்கான சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஷோல போய் உட்கார்ந்தமே தவிர மத்தபடி வேற எதுக்குமே கிடையாது.
இவ்வாறு பிரச்சினை பூதாகரமாக வெடித்த நிலையில் தமிழ்நாடு விலங்குகள் நலவாரிய கௌரவ உறுப்பினர் ஸ்ருதி வினோத்ராஜ் என்பவர் நிகழ்ச்சியை இணையதளத்திலிருந்து நீக்குமாறு கடிதம் எழுதியுள்ளது குறிப்பிடத்தக்கது.